ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து ஒரு லஞ்சு காம்போ. இனிமேல் நான் வர வீடியோ எல்லாத்துலேயும் லஞ்ச் காம்போ போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு வந்து லஞ்சு செய்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து மெயினாக இந்த வீடியோ போடுறது. இதோட நம்ம குழம்பு, காய் இதெல்லாம் வந்து எப்படி கரெக்டாக மேட்ச் பண்ணி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் போட போகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, சாதம், அப்புறம் பருப்பு ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், கோஸ் சிறுபருப்பு பொரியல், அப்புறம் தயிர், ஊறுகாய் தான். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சாதம் வைக்கிறதுக்கு குக்கரில் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்கில் வச்சுட்டு, அது கூடவே நான் பருப்பு ஒரு அரை கப் பருப்பை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மூடி போட்டு இப்போ நம்ம குக்கரை கரெக்டாக ஒரு விசில் விட்டு எடுத்துக்க வேண்டியது தான். பருப்பும் சாதமும் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போது இந்த சைஸில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் ரசத்துக்கு. இப்போ குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது லைட்டாக ஃப்ரை ஆகும் போதே ஒரு முழு பூண்டை வந்து நான் வந்து இடித்து வச்சுருக்கேன். தோலோடு தான் இடித்து சேருங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆனதும் நான் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ உப்பு காரம் எல்லாமே உருளைக்கிழங்குல நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இது வந்து வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம புளி ஊற வச்சதை கரைச்சிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு அதில் நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அப்புறம் அதோட கொஞ்சம் கம்மியாக சீரகம், ஒரு முழு பூண்டு, ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து 10 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்புலையே இருக்கட்டும். நல்லா ரோஸ்ட் ஆகி வரும் இந்த உருளைக்கிழங்கு. நம்ம சேர்த்த கடலை பருப்பெல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக வரும். அதுக்காக இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ நம்ம ரசத்துக்கு அரைச்ச மசாலா, கரைச்சி வச்ச புளி தண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம அரைச்ச இந்த மசாலா அதையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலையே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த எண்ணெயிலையே இந்த மசாலாவை ஃப்ரை பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரசத்துக்கு வந்து புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லாவும் வெந்து சாஃப்டாக இருக்குது. அதே டைம் நல்லா சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே கடாயை நல்லா கழுவிட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து 1 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பில் இதை சேர்த்துற வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. பருப்பில் உப்பெல்லாம் தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு அது பொரியவும் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன் அது, அப்புறம் ஒரு பாதி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் சும்மா லைட்டாக வதங்கினா போதும். ஒரு 1/4 கிலோ கோஸில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம கோஸ் பொரியலுக்கு வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். கோஸே நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைங்க. 5 நிமிஷத்தில் கோஸு வந்து உடனே சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துலேயே நம்ம கோஸ் பொரியல் சூப்பராக வெந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சமையல் எல்லாமே சூப்பராக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக்.